ஓம் நமோ நாராயணாய. பக்தர்களின் பாவங்களை நீக்கி முக்தி அருளும் புனித நாளே வைகுண்ட ஏகாதசி. ஆண்டில் 365 நாட்கள் இருந்தாலும் இந்த ஒரே நாளில் வைகுண்டத்தின் வாசல் திறக்கப்படுகிறது என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. இந்த நாளில் விஷ்ணுவை மனம், மொழி, மெய் மூன்றாலும் வழிபட்டால் மறுபிறவி இல்லாமல் நேரடியாக வைகுண்டம் அடையலாம் என்று நம்பப்படுகிறது. வைகுண்டம் என்பது பிறப்பு, இறப்பு, துக்கம், பசி, மூப்பு எதுவுமே இல்லாத நித்திய ஆனந்த லோகம். அங்கு காலமும் இல்லை, கருமமும் இல்லை. அங்கு வாசிப்பவர் ஸ்ரீமன் நாராயணன். அந்த வைகுண்டத்திற்குச் செல்லும் புனித வாயிலே வைகுண்ட துவாரம். அந்த வாசல் ஆண்டில் ஒரே நாளில் மட்டுமே பூமியிலுள்ள பக்தர்களுக்காக திறக்கப்படுகிறது. அந்த நாள்தான் வைகுண்ட ஏகாதசி. ஒரு காலத்தில் முரன் என்ற மிகக் கொடிய அசுரன் இருந்தான். அவன் தேவர்களையும் முனிவர்களையும் துன்புறுத்தி மூன்று உலகங்களையும் கலங்கடித்தான். தேவர்கள் அனைவரும் பயம் கொண்டு ஸ்ரீமன் நாராயணனை சரணடைந்தனர். பகவானே, முரண் எங்களை அழிக்கிறான், எங்களை காப்பாற்றுங்கள் என்று வேண்டினர். அசுரன் முரணை அழிக்க ஸ்ரீமன் நாராயணன் போர்க்களத்திற்கு வந்தார். பல நாட்கள் கடுமையான போர் நடந்தது. ஆனால் முரணை அழிக்க முடியவில்லை. போரில் களைப்புற்ற நாராயணன் ஒரு குகைக்குள் சென்று சிறிது நேரம் தியானத்தில் அமர்ந்தார். அந்த நேரத்தில் முரண் குகைக்குள் புகுந்து உறங்கிக் கொண்டிருந்த விஷ்ணுவை கொல்ல முயன்றான். அப்போது விஷ்ணுவின் உடலில் இருந்து ஒரு தெய்வீக சக்தி வெளிப்பட்டது. அவள் ஒளி பொங்கும் தேவியாக அசுரன் முரணை ஒரே கணத்தில் அழித்தாள். விஷ்ணு கண் திறந்தபோது அந்த தேவியை பார்த்தார். நீ யார் என்று கேட்டார். அந்த தேவி கூறினாள், நான் உங்கள் சக்தியிலிருந்து தோன்றியவள். இன்று ஏகாதசி திதி. விஷ்ணு மகிழ்ந்து கூறினார், இன்று முதல் நீ ஏகாதசி தேவி என அழைக்கப்படுவாய். இந்த நாளில் என்னை வழிபடுபவர்கள் முக்தி அடைவார்கள். ஏன் வைகுண்ட ஏகாதசி சிறப்பு? மார்கழி மாதத்தில் வரும் சுக்ல பக்ஷ ஏகாதசி தான் வைகுண்ட ஏகாதசி. இந்த நாளில் விஷ்ணு உறங்கிய நிலை முடிந்து பக்தர்களுக்காக வைகுண்ட துவாரம் திறக்கப்படுகிறது. இந்த நாளில் கோவில்களில் சொர்க்கவாசல் திறப்பு நடைபெறுகிறது. விரத முறைகள் இந்த நாளில் காலை எழுந்து ஸ்நானம், விஷ்ணு நாம ஜபம், ஏகாதசி விரதம், நீர் அல்லது பழம், பகவத்கீதை, விஷ்ணு சஹஸ்ரநாமம், இரவு வரை விழிப்பு இவை அனைத்தும் மனசுத்திக்காக. விரதத்தின் பலன்கள்: இந்த விரதம் பாவங்களை நீக்கும், கர்மபந்தத்தை உடைக்கும், மன அமைதி தரும், குடும்ப நலன் தரும், இறுதியில் முக்தி தரும். ஒரே ஒரு நாள் முழு மனதுடன் விஷ்ணுவை நினைத்தால் பல பிறவிகளின் புண்ணியம் கிடைக்கும். வைகுண்ட ஏகாதசி ஒரு நாள் விரதம் மட்டும் அல்ல, அது ஒரு ஆத்ம பயணம், அது ஒரு பக்தி வாயில், அது ஒரு முக்தி பாதை. இந்த புனித நாளில் ஸ்ரீமன் நாராயணனை மனதார நினைத்து நல்வாழ்வு பெறுவோம். ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய.